முதல்ல இப்படி ஒரு நிகழ்வுல இந்த இடத்துல வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. குரலற்ற மக்களினுடைய குரலாக ஒலிப்பதற்காகத்தான் தமிழக நீதி கட்சி. இந்த நீதி கட்சி ஒரு நீதியை வாங்கி கொடுப்பதற்காக ஒரு பக்கபலமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமா அதுல வந்து நாங்க வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு அதனால முயற்சி எந்நேரமா இருந்தாலும் நாங்க எடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறோம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத இருக்கக்கூடிய சமுதாயங்கள் பாத்தீங்கன்னா ஒரு 450 சமுதாயங்களுக்கு மேல ஆட்சி அதிகாரம் அவங்களுக்கு இல்லாத அடிப்படை உரிமை நானும் வந்திருக்கிறேன். இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி அரசியலை மீட்டுக்கணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் நாங்க படிப்படியா நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதிரி வந்துட்டு நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோயில்ல ஒரு சின்னதா வந்துட்டு ஒரு இது இருக்கு, ஒரு சின்னதா வந்துட்டு ஒரு உங்களுடைய பங்களிப்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு மனோஜ் அவர்கள் மூலியமா வந்துட்டு பாண்டிய உள்ள பங்காளிகள் வந்துட்டு என்னை வந்து சந்திச்சாங்க. அப்ப வந்துட்டு என்ன கேட்டோம், தமிழக நீதி கட்சி அவர்களுக்கு எந்த விதமான மனமாச்சரியமும் இன்றி எப்போதும் உறுதி நிற்கும். அப்போ சட்ட ரீதியான ஒரு போராட்டத்தை நோக்கி ரீதியான சில அவங்க பங்காளிங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கேட்ட ஒரு எண்ணிக்கையை சொன்னாங்க. உங்க பங்காளியோட இன்னொரு பங்காளியா என்னைய சேர்த்துக்குங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன். வேற ஒரு வார்த்தை நான் சொல்லல. எல்லாம் மாமச்சனம் தான் இருந்தாலும் வந்துட்டு பங்காளியா சேர்த்துக்குங்கன்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, உங்களுடைய சுமையை நானும் சுமக்க தயாராக என் தோளை கொடுக்க தயாரா இருக்கிறேங்கிறதுக்காக தான் சொன்னேன். நாம யாருக்கும் எந்த சமுதாயத்துக்கோ எந்த மதத்திற்கோ எதிராகவோ எந்த ஒரு வேலையும் நம்ம செய்யணுங்கிற அவசியம் அடிப்படையா ஒரு மனிதனுடைய வழிபாட்டு உரிமை பிரதிநிதித்துவத்தை தான் அவங்க கேட்டாங்க. அதாவது வந்துட்டு யாரும் வந்துட்டு இன்னொருத்தவங்களோட உரிமையை போய் பறிச்சுக்கிறதுக்கோ எங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றதுக்கோ அந்த மாதிரி ஒரு தேவைகள் அவங்க எடுக்கல. அவங்களுடைய கோரிக்கை மிக நியாயமாக இருந்த காரணத்தினால இன்றைக்கு நிச்சயமா நம்ம வந்துட்டு அந்த இடத்துல துணை நிக்கணும், நம்ம அவங்களோட துணையோட துணையா நிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இன்னைக்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த சட்ட போராட்டத்திற்கு, சட்ட ரீதியான போராட்டத்திற்கு நாமும் இறுதி வரை களத்தில் நிற்போம். தமிழக நீதி கட்சி நீங்கள் உங்கள் பிரச்சனையை வென்றெடுக்கும் வரை உங்கள் பின்னாடி நிற்கும்.
அதுக்கு ஒரு அச்சாரமா தான் நாங்க இந்த வேலையை வந்துட்டு முன்னெடுக்க வந்திருந்தோம். ஏன்னா எல்லாராலையும் எல்லாரும் பண்ண முடியும், எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியும்னாலுமே வந்துட்டு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒண்ணு யாராவது ஒருத்தங்க தான் கொடுக்கணும். நாம என்னதான் ஓடிக்கிட்டு இருந்தாலும் நீ நல்லா ஓடுற ஓடுன்னு யாராவது ஒருத்தவங்க முதுகுல தட்டி கொடுத்தாங்கன்னா இன்னும் வேகமா ஓடுவாங்க. அது போல அவர்கள் அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு சில நேரம் சோர்ந்து போகும் பொழுது இன்று எங்களை போல இருக்கக்கூடியவங்க வந்து பின்னாடி வந்து தட்டி கொடுத்து நாங்கெல்லாம் அவங்க பின்னாடி இருக்கோம் ஓடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் இலக்கை நோக்கி வேகமாக ஓடுகிறார்கள். அந்த வாய்ப்பை எனக்கு அளித்த பொன்காளி அம்மனுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இத்தனை பேர்த்த சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை பொன்காளியம்மன் தான் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதனால வந்துட்டு நாம ஒரு சில நேரம் சொல்லும் போது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதை போல தெய்வமே சில இடத்துல தயங்கி நிற்கும் போது கூட நம்மளுடைய முயற்சியை தொடர்ந்து எடுப்பதன் மூலியமாக காரியம் வெற்றி அடையும். நியாயமான கோரிக்கைகளும் நியாயமான தேவைகளுக்காக நாம் வந்துட்டு நிச்சயமா நீதிமன்றங்கள் எழுதும் போது நிச்சயமாக தீர்வுகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட தீர்வுகளை அடைவார்கள். அதற்கு வரும் பாடுபடும் பொழுது ஒரு அணில் போல என்னுடைய பங்களிப்பும் ஒரு அணில் தான். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு அணில் தான். காலமும் காளி தேவியும் வாய்ப்பளித்தால் நிச்சயமாக இன்னும் எங்களால் அடுத்தடுத்து என்னென்ன பண்ண முடியுமோ அனைத்தையும் பண்றோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான், எந்த சமுதாயத்தோடையும் எந்த மதத்தினோடையும் யாரோடையும் பகை இல்லாமல் அனைவரும் சகோதரத்துவத்தோடு இந்த வழிபாட்டையும் இந்த கோயில் நிலையையும் மீட்டெடுப்பதற்கு இந்த தமிழக நீதி கட்சி என்றென்றும் எப்பொழுதும் துணையாக இருக்கும். யாரும் யாருக்கும் இங்க எதிரி இல்லை. யாரோ ஒரு சிலரான தவறான கருத்துக்களால ஒட்டுமொத்தமா ஏதோ சமுதாயங்களுக்குள்ளேயே பெரிய பிரச்சனை மாதிரி ஒரு மாய தோற்றதெல்லாம் எல்லா இடத்துலயும் வருது. அதனால வந்துட்டு இந்த விஷயத்துல எல்லாரும் கொஞ்சம் கவனமா நேர்ந்து கலந்து எல்லாரையும் அரவணைச்சு போனா இங்க எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கக்கூடியலாம். ஏன்னா கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்பது பழமொழி. கொங்கு செழிக்கணும்னா கொங்கில் உள்ள மக்கள் செழித்தால் தான் கொங்கு செழிக்கும் என்பதை இந்த பழமொழியை உணர்ந்து அனைவரும் தாயா பிள்ளையா மாமனா மச்சானா எல்லாரும் பழகிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வழிபாடுங்கிற இடத்துல பிரிவினையை கொண்டுட்டு வராம அனைத்து தரப்பினரையும் அரவணைச்சு எல்லாரும் ஒற்றுமையா ஒரு திருவிழாவை எடுத்தால்தான் தெய்வமே அருள் தரும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஏன்னா தெய்வத்துக்கு முன்னாடி நான் பெரியவன் நீ பெரியவன் யாராவது பலம் காட்ட நினைச்சா அது எவ்வளவு பெரிய மன்னாதி மன்னர்கள் எல்லாம் மண்ணோடு போன வரலாறு நிறைய உண்டு. ஆகையால் இன்றும் தெய்வத்தின் முன்னின்று தெய்வத்திற்காக எடுக்கக்கூடிய வேலையில தமிழக நீதி கட்சி நிச்சயமாக நியாயத்தின் பக்கம் நின்று 100% இவங்களுக்கான ஆதரவை என்றென்றும் தருவோம் என்று சொல்லி நிச்சயமா இனி வரும் காலங்கள்ல சட்ட ரீதியான எந்த ஒரு போராட்டங்களாக இருந்தாலும் தமிழக நீதி கட்சியினுடைய பங்களிப்பு 100% இருக்கும் என்பதையும் உறுதி கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் கரூர் காளிநேசன். நன்றி.